சின்ன மருமகள் சீரியல்ல அடுத்த நேரம் வந்து பார்க்கலாம். இங்க ராஜாங்கமே தமிழ்ச்செல்வியை பரீட்சைக்கு படிக்க வச்சா நல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இங்க வீட்டுக்குள்ள எல்லாருமே உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது அந்த நேரத்தை தான் வீட்டுக்கு வெளியில வந்துட்டு அந்த டிவி ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாருமே வந்துடுறாங்க. இங்க டிவி ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாருமே வரவும் அங்க வீட்டுக்குள்ள வந்து ஈஸ்வரி, சாவித்திரி அவங்க ரெண்டு பேரும் வெளியே வராங்க. வெளியே வந்துட்டு இங்க ஈஸ்வரி சாவித்திரியும் டிவி ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாரையும் பார்த்துட்டு என்ன விஷயம், திரும்பி எதுக்கு வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்காங்க. அப்பதான் இங்க ஈஸ்வரிகிட்ட வந்துட்டு அங்க டிவி ரிப்போர்ட்டர்ஸ் ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காரு, இந்த மாதிரி அமைச்சர் ராஜாங்க ஐயா வீட்டுல இல்லையா, அவரை பார்க்கணும், அவர் மருமகள் தமிழ்ச்செல்வி வந்துட்டு பரீட்சைக்கு படிக்க வைக்க மாட்டாரு, டாக்டர் ஆக மாட்டார் அப்படிங்கிற விஷயம் வந்துட்டு செய்தியா வந்திருக்கு வெளியே, அதை பத்தி தான் அவர்கிட்ட கேட்க நாங்கள் வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க டிவி ரிப்போர்ட்டர்ஸ் வந்துட்டு கேட்கவும் இதை கேட்ட உடனே இங்க சாவித்திரிக்கும் ஈஸ்வரிக்கும் ரொம்ப அதிர்ச்சி ஆகுது. அப்பதான் இங்க சாவித்திரி வந்துட்டு ஈஸ்வரிகிட்ட என்ன மாதிரி இது புது பிரச்சனையா இருக்கு, வீட்டில் நடக்கிற விஷயம்லாம் எப்படி வெளியே செய்தியா வந்துட்டு இருக்கு, வாங்க இது உடனே போயிட்டு அண்ணா கிட்ட சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இங்க சாவித்திரி ஈஸ்வரி கிளம்பி போயிட்டு அங்க வீட்டுக்குள்ள ராஜா உட்காந்துட்டு இருக்கும்போது இங்க ராஜாங்கத்தை சொல்லிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி வெளியே வந்துட்டு டிவி ரிப்போர்ட்டர்ஸ்லாம் வந்திருக்காங்க மாமா, அந்த தமிழ்ச்செல்வியை டாக்டருக்கு படிக்க வைக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்களே, அந்த விஷயம் எப்படியோ வெளியே செய்தியாக வந்துட்டு இருக்கு, அதை பற்றி தான் வந்துட்டு அவங்க கிட்ட பேட்டி எடுக்க வந்துருக்காங்க மாமா அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே ஈஸ்வரி வந்துட்டு ராஜாங்கத்தை பத்தி சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே இங்கே ராஜாங்கத்துக்கும் சன்னாசியும் ரொம்ப அதிர்ச்சியா இருக்குது. அப்பதான் இங்கே சன்னாசி வந்துட்டு எப்படின்னா வீட்டு நடக்கிற விஷயம் வெளியே எப்படி தெரிஞ்சது, இப்போ வெளியில டிவி ரிப்போர்ட்டர்ஸ்லாம் வேறு வந்திருக்காங்க, இவங்க வேறு எப்படின்னா சமாளிக்க போறோம், இப்போ இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா அது பெரிய பிரச்சனை ஆயிடுமேனே, இப்போ என்னென்ன பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே சன்னாசி வந்துட்டு ராஜாங்கத்தை சொல்லிட்டு இருக்க. அப்பதான் இந்த விஷயம் வந்துட்டு வீட்டர் தெரிய வந்து இந்த பக்கம் தமிழ்ச்செல்வி சேதுக்கு அப்பதாக்கு எல்லாருக்குமே வந்துட்டு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுது. இந்த விஷயம் எப்படி வெளியே போச்சு, அதுவும் செய்தியா வெளியே வந்திருக்கு, டிவி ரிப்போர்ட்ஸ்லாம் வெளியே நிற்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரிலாம் எல்லாருமே வந்துட்டு ராஜாங்கத்தையே வந்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அப்பதான் அந்த நேரத்துல இங்க சன்னாசிக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அந்த ஃபோன் காலில் இந்த மாதிரி கட்சி தலைவர் வீட்டுக்கு வந்துட்டு இருக்காராம் அமைச்சர் ராஜாங்க வீட்டுக்கு, இந்த தகவல் சொல்லதான் கால் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஃபோன் காலை வந்துட்டு வச்சிடறாங்க. இது கேட்டவொடனே சன்னாசி வந்துட்டு ராஜாங்க சொல்லிட்டு இருக்காரு, அண்ணா இந்த மாதிரி கட்சி தலைவர் வந்து வீட்டுக்கு வராருண்ணே, அவர் வந்துட்டு இருக்காராம், அதுதான் இப்ப கால் வந்தது அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க சன்னாசி வந்துட்டு ராஜாங்க சொல்லிட்டு இருக்காரு. இதை கேட்டவொடனே இங்க ராஜாங்க வந்துட்டு என்னாச்சு சன்னாசி, திடீர்னு தலைவர் வீட்டுக்கு வராரு, முன்கூட்டியே தலைவர் வீட்டுக்கு வராரு அப்படிங்கிற மாதிரி எந்த விஷயமும் சொல்லலை அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க ராஜாங்க கேட்டு இருக்கு. அப்பதான் இங்க சன்னாசி வந்துட்டு தெரியலண்ணே, வெளியில வர கார் வர சத்தம் கேக்குது, கட்சி தலைவரா வந்துட்டா நினைக்கிறேன், வாங்கண்ணே வெளியில போயிட்டு பார்ப்போம் அப்படிங்கிற சொல்லிட்டு இங்க சன்னாசி வந்துட்டு ராஜாங்கத்தை கூட்டிட்டு வீட்டுக்கு வெளியே போயிட்டு இருக்காரு. அப்பதான் அங்க வீட்டுக்குள்ள இருந்த எல்லாருமே வந்துட்டு இங்க வீட்டுக்கு வெளியே வந்துடுறாங்க. அந்த நேரத்துல இங்க கார் வந்து நிக்குது. இங்க கார் வந்து நிக்கும். அப்பதான் கார்ல இருந்துட்டு இங்க கட்சி தலைவர் வந்துட்டு கீழே இறங்கி வராரு. இங்க கட்சி தலைவர் வந்துட்டு கீழே இறங்கி வந்துட்ட பிறகு இங்க ராஜாங்க வந்துட்டு இங்க வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு. வீட்டுக்குள்ள போயிட்ட பிறகு இங்க எல்லாருமே உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்பதான் வந்துட்டு இங்க ராஜாங்கம் கட்சி தலைவர்கிட்ட கேட்டிருக்காரு, என்ன தலைவர் எதுவுமே சொல்லாம திடீர்னு கிளம்பி வந்துட்டீங்க, என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி தான் இங்க ராஜாங்கம் வந்துட்டு அந்த கட்சி தலைவரை பார்த்து கேட்டுட்டு இருக்காரு. அப்பதான் அவரு வந்துட்டு என்ன ராஜாங்கம், நான் உங்க வீட்டுக்கு வரக்கூடாதா, உங்க வீட்டு மருமக எவ்வளவு பெரிய சாதனை பண்ணியிருக்காங்க, அதுவும் மாநிலத்திலே வந்துட்டு முதல் மதிப்பெண் பெற்றிருக்காங்க 12ஆம் வகுப்பு பரீட்சையில, நீங்க எலெக்ஷன்ல அமைச்சரை வெற்றி பெறதுக்கும் முக்கிய காரணமா வந்துட்டு உங்க மருமக தான் இருந்திருக்காங்க, அவங்களை சந்தித்து பாராட்டிட்டு போலதான் வந்த ராஜாங்கம் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க கட்சி தலைவர் வந்துட்டு இங்க ராஜாங்கத்தை சொல்லிட்டு இருக்காரு.
அப்பதான் இங்க கட்சி தலைவர் வந்துட்டு ராஜாங்கத்தை பார்த்துட்டு இன்னொரு விஷயம் சொல்லிட்டு இருக்காரு. நான் பார்த்த ராஜாங்கம் செய்திலாம் நீங்க பத்திரிகையாளரை சந்தித்து உங்க மருமக தமிழ்ச்செல்வியை டாக்டருக்கு படிக்க வைக்க போறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கு தான் வந்துட்டு முக்கியமா வந்துட்டு உங்களை பார்க்கலான்ட்டு வந்தோம். எவ்வளவு பெரிய விஷயம் நீங்க சொல்லியிருக்கீங்க. அதுவும் உங்க வீட்டுல இருந்துட்டு உங்க மருமகளே வந்துட்டு இவ்வளவு பெரிய சாதனை பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு என்னால எப்படி சும்மா இருக்க முடியும்? அதுதான் வந்துட்டு அதை பத்தி உங்ககிட்ட பேசிட்டு போலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் இன்னொரு செய்தி வந்து நான் கேள்விப்பட்ட ராஜாங்கம், உங்க மருமகளை வந்துட்டு டாக்டருக்கு படிக்க வைக்க போறதில்ல அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். இதெல்லாம் உண்மையா? எனக்கு தெரிஞ்சு நீங்க அப்படி எதுவும் முடிவு எடுத்திருக்க மாட்டீங்க. இது ஏதோ பொய்யான செய்தி வந்துட்டு ஊருக்குள்ள பரவிட்டு இருக்கு. நீங்க கண்டிப்பா வந்துட்டு உங்க மருமகளை டாக்டருக்கு படிக்க வைப்பீங்க மட்டும் எனக்கு தெரியும். வெளியில பொய்யான செய்தி பரவுற மாதிரி நீங்க அப்படி எதுவும் முடிவு எடுத்துடக்கூடாது. உங்க மருமகள் தமிழ்ச்செல்வியை நீங்க கண்டிப்பா வந்து டாக்டருக்கு படிக்க வைக்கணும். அதுல மட்டும் எந்த ஒரு தடையும் வந்துடக்கூடாது ராஜாங்கம் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க கட்சி தலைவர் வந்துட்டு இங்க ராஜாங்கம் சொல்லிட்டு இருக்காரு. அப்பதான் இங்க ராஜாங்கம் வந்துட்டு என்ன சொல்றது தெரியாம இங்க அமைதியா வந்துட்டு இங்க கட்சி தலைவரை பார்த்து சிரிச்சிட்டு இருக்காரு. அப்பதான் இதை கேட்ட உடனே இங்க தமிழ்ச்செல்வி ரொம்ப சந்தோஷமாயிடுது. கட்சி தலைவர் பேசுறதை பார்த்தா நம்ம டாக்டருக்கு படிக்க வச்சிருவாங்க போலயே மாமா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு மாதிரி சந்தோஷத்துலேயே வந்துட்டு இங்க தமிழ்ச்செல்வி வந்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அப்பதான் இங்க ராஜாங்கம் வந்துட்டு கட்சி தலைவர் பேசுறதெல்லாம் கேட்டுட்டு அமைதியா உட்காந்துட்டு இருக்க இங்க கட்சி தலைவர் வந்துட்டு என்ன ராஜாங்கம் நான் பேசிட்டே இருக்கேன், நீங்க எதுவுமே பதில் சொல்லாம அமைதியா உட்காந்துட்டு இருக்கீங்க, உங்க மருமகளை டாக்டருக்கு படிக்க வச்சலாம்ல அப்படி கேட்கவும் அப்பதான் எங்க ராஜாங்கம் வந்துட்டு அதெல்லாம் படிக்க வச்சலாம் தலைவரே அப்படிங்கிற மாதிரி எங்க ராஜாங்கம் சொல்லிடுறாரு. அப்பதான் எங்க கட்சி தலைவர் வந்துட்டு நீங்க அவங்கள படிக்க வைக்கிறது மட்டும் இல்லாம இப்ப கடைசியா வந்துட்டு வார இறுதியில அவங்களுக்கு ஒரு பரீட்சை வேற வருது. அந்த பரீட்சையை அவங்க எழுதினா மட்டும் தான் அவங்க டாக்டருக்கே படிக்க முடியும். அதனால அந்த பரீட்சைக்கு வந்துட்டு நீங்களே உங்க கையால உங்க மருமகளை கூட்டிட்டு போயிட்டு நீங்க பரீட்சை எழுத வைக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க கட்சி தலைவர் வந்துட்டு எங்க ராஜாங்கமா சொல்லிட்டு இருக்க. இதை கேட்டவொடனே இந்த பக்கம் சாவந்திரிக்கு, ஈஸ்வரிக்கு, தாமரைக்கு எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுது. என்னம்மா இவர் வந்துட்டு இப்படி சொல்லிட்டு இருக்காரு, மாமா வேற இவர் சொல்றதெல்லாம் சரி சொல்லிட்டு இருக்காரு, ஒருவேளை அந்த தமிழ்ச்செல்வியை டாக்டருக்கு படிக்க வச்சிருவாங்களோ, அவன் மட்டும் டாக்டர் ஆயிட்டா அப்படின்னா நம்ம நினைச்சதெல்லாம் நடக்காம போயிடுவேமா, இப்ப என்னவா பண்றது அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க தாமரை வந்துட்டு சாவத்திரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்பதான் இந்த பக்கம் கட்சி தலைவர் வந்துட்டு ராஜாங்கத்தை பார்த்துட்டு என்ன ராஜாங்கம் எல்லாமே சரியா, நீங்க அவங்கள பரீட்சை கூட்டிட்டு போங்க, அவங்க டாக்டருக்கு நீங்க தான் படிக்க வைக்கணும், அதுதான் வந்து நம்ம கட்சிக்கு ஒரு பெருமை. ஒரு அமைச்சர்ல இருந்துட்டு ஒரு டாக்டர் வந்துருதான் அப்படின்னா அது எல்லாருக்குமே ஊர் மக்கள் எல்லாருக்குமே பெருமையா தான் இருக்கும். அதனால நீங்க கண்டிப்பா உங்க மருமகளை டாக்டருக்கு படிக்க வைத்து மட்டும் இல்லாம நீங்க பரீட்சைக்கும் வந்துட்டு நீங்க தான் அவங்கள கூட்டிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க கட்சி தலைவர் வந்துட்டு ராஜாங்கத்தை பார்த்து சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் எங்க ராஜாவும் வந்துட்டு வேற வழியே இல்லாம இங்க கட்சி தலைவர்கிட்ட சரி தலைவரே நீங்க சொன்ன மாதிரியே வந்துட்டு எல்லாமே பண்ணிடலாம், டாக்டருக்கு படிக்க வச்சிடலாம், பரீட்சைக்கு வந்து நானே கூட்டிட்டு போறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க ராஜாங்கம் வந்துட்டு இங்க கட்சி தலைவர் சொன்னோம். இதை கேட்ட உடனே அங்க வீட்டுல எல்லாரும் வந்து ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுது. இந்த பக்கம் தமிழ்ச்செல்விக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம எப்படியோ டாக்டருக்கு படிக்க போறோம், இதுவே நமக்கு போதுமே அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டே வந்துட்டு இங்க தமிழ்ச்செல்வி சந்தோஷத்துல பார்த்துட்டு இருக்காங்க. அப்பதான் இங்க சேது வந்துட்டு ராஜாங்கத்தை பார்த்துட்டு இருக்காரு. என்ன அப்பா தெரியும் ஒத்துக்கிட்டாரு தமிழ்ச்செல்வியை டாக்டருக்கு படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு, இதுக்கு மேலேயும் என்ன நடக்க போதோ அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க சேது வந்துட்டு எங்க ராஜாங்கத்தையே பார்த்த மாதிரி பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் தான் இங்க கட்சி தலைவர் வந்துட்டு சரி ராஜாங்கம் நான் கிளம்புறேன், உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷம், நீங்க உங்க மருமக வந்துட்டு டாக்டருக்கு படிக்க வச்சிருங்க, அடுத்த முறை அவங்க மருமகளை நான் பார்க்கும்போது அவங்க ஒரு டாக்டராக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இங்க கட்சி தலைவர் வந்துட்டு அங்க இருந்து வீட்டுல இருந்து கிளம்பி போயிறாரு.
இங்க கட்சி தலைவரும் வந்துட்டு ராஜாங்கத்தை பார்த்துட்டு டாக்டருக்கு படிக்க வச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்ட பிறகு இங்க தமிழ் செல்விக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. இங்க தமிழ் செல்வி சந்தோஷத்துலேயே வந்துட்டு எங்க அப்பதான் பார்த்த மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்க கட்சி தலைவரை போயிட்ட பிறகு இங்க ராஜாங்கத்தை பார்த்த மாதிரி இங்க சாவித்திரி, ஈஸ்வரி, தாமரை எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. அப்பதான் இங்க சாவித்திரி வந்துட்டு இங்க ராஜாங்கத்தை பார்த்துட்டு, என்னென்ன அவர் கட்சி தலைவர் சொன்ன உடனே இந்த தமிழ்ச்செல்வி வந்துட்டு டாக்டருக்கு படிக்க வைக்கிற மாதிரி சொல்லிட்டீங்க, ஏன்னா அப்படி சொல்லிட்டீங்க? எங்ககிட்ட என்ன சொன்னீங்க? இந்த வீட்டுக்கும் ஒரு கட்டுப்பாடு இருக்கு, அதனால இந்த வீட்டில் யாருமே படிக்கக்கூடாது, தமிழ்ச்செல்வியும் டாக்டர் படிக்க வைக்க மாட்டேன் அப்படின்னு தான் சொன்னீங்க. இப்போ என்னன்னா அவரை டாக்டர் படிக்க வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே சாவித்திரி கேட்க, அப்பதான் இங்கே ஈஸ்வரி வந்துட்டு, ஆமா மாமா, இந்த வீட்டோட கட்டுப்பாடை மீறி நீங்க எப்படி அவளை மட்டும் படிக்க விடலாம்? இந்த வீட்டில் யாருமே தான் படிக்கவே இல்லை. கட்சி தலைவரை சொல்றாங்கோசரம் நீங்க தமிழ்ச்செல்வியை டாக்டர் ஆகிற சொல்லிட்டீங்க, இதெல்லாம் ஏன் மாமா அப்படிங்கிற மாதிரிலாம் ஈஸ்வரி, சாவித்திரி எல்லாருமே வந்துட்டு இங்க ராஜா அதை பார்த்து கேட்டுட்டு இருக்காங்க. அப்பதான் இங்க அந்த சன்னாசியும் வந்துட்டு ஈஸ்வரியை பார்த்துட்டு, ஈஸ்வரி என்ன பேசுற நீ? தலைவர் வீடு ஏறி வந்துட்டு நம்ம கிட்ட பேசிட்டு போறாரு, அந்த புள்ள தமிழ்ச்செல்வியை டாக்டர் ஆக்கணும்னு சொல்லிட்டு, இதுக்கு மேல அண்ணன் எப்படி மறுப்பு தெரிவிப்பாரு? தலைவர் சொல்ற மாதிரி தமிழ்ச்செல்வியை டாக்டருக்கு படிக்க வச்சுதான் ஆகணும், இதுல என்ன தப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க சன்னாசி வந்துட்டு கேட்கவும், அப்பதான் இங்க இந்த ஈஸ்வரி வந்துட்டு கட்சி தலைவர் சொல்றாங்கோசரம் அந்த வீட்டோட கட்டுப்பாட்டை மீறி அந்த தமிழ்ச்செல்வியை டாக்டருக்கு படிக்க வச்சிருவேன் நீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க ஈஸ்வரி கேட்டுருக்காங்க. அப்பதான் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தேன். அப்பதான் வந்துட்டு தமிழ்ச்செல்விக்காக, ஏண்டி ஈஸ்வரி இப்போ என்னடி உனக்கு ஆச்சு? இப்போ இவளை இப்போ டாக்டருக்கு படிக்க வச்சா உனக்கு என்ன பிரச்சனை? இவளை டாக்டருக்கு படிக்க வச்சா என் புள்ள ராஜாங்கத்துக்கு அது பெருமை, இந்த வீட்டுக்கு பெருமை, இதுக்கு மேலே என்ன வேணும்? அதான் வந்துட்டு கட்சியோட தலைவரே சொல்லிட்டே போயிட்டால தமிழ்ச்செல்வியை டாக்டருக்கு படிக்க வேணும் அப்படின்ட்டு என் புள்ள ராஜாங்கம் வந்துட்டு ஒத்துக்கிட்டான், இதுக்கு மேலே என்ன வேணும்? இதை பத்தி எதுக்கு பேசிட்டு இருக்கீங்க? எல்லாம் கிளம்பி இப்போ முடி அப்படிங்கிற மாதிரிலாம் எங்க அப்பா தான் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் எங்க ஈஸ்வரி வந்துட்டு அப்பதான் பேசின எல்லாத்தையும் காதுல வாங்காம என் ராஜாங்கத்தை பார்த்து கேட்டுட்டு இருக்காங்க. மாமா நீங்க சொல்லுங்க, நீங்க சொன்ன மாதிரியே வந்துட்டு இந்த தமிழ்ச்செல்வியை டாக்டருக்கு படிக்க வைக்க போறீங்களா, அவளை பரிச்சயத்தை கூட்டிட்டு போக போறீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் எங்க ஈஸ்வரி வந்துட்டு ராஜாங்கத்தை பார்த்து கேட்டுட்டு இருக்காங்க. அப்பதான் எங்க ராஜாங்கம் வந்துட்டு தலைவர் சொன்ன மாதிரி அந்த புள்ள தமிழ்ச்செல்வியை டாக்டருக்கு படிக்க வச்சுதான் ஆகணும், தலைவரே வீடு ஏறி வந்துட்டு அந்த புள்ள தமிழ்ச்செல்வியை படிக்க சொல்லிட்டு போயிருக்காரு, அவர் சொன்னதுக்கு என்னால மறுப்பு தெரிவிக்க முடியாது, அதனால அந்த புள்ள தமிழ்ச்செல்வி வந்துட்டு டாக்டருக்கு படிக்கும், இது உதவியா வந்துட்டு சேது இருப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எங்க ராஜாங்கம் சேது கூப்பிட்டு சொல்லிடுறாரு. ஐயா இந்த மாதிரி அந்த புள்ள தமிழ்ச்செல்வி டாக்டர் படிக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் நீ பண்ணிட்டு அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க சேதுக்கிட்ட ராஜாங்கம் சொல்லிட்டு அங்க வந்து கிளம்பி போயிடுறாரு. இது கேட்ட உடனே இந்த பக்கம் சாவித்திரிக்கு, ஈஸ்வரிக்கு, தாமரைக்கு எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுது. என்னம்மா இப்படி சொல்லிட்டு போயிட்டாரு, அவளை வேற டாக்டர் படிக்க வைக்க போறானா, இதுக்கு உடனடியா சேது மாமா வேற மாமா இருக்கு சொல்லிட்டு போயிருக்காரு, என்னம்மா நம்ம நினைச்ச எதுவுமே நடக்காதம்மா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சைடு இங்க தாமரை வந்துட்டு சாவித்திரியை சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இந்த பக்கம் சாவித்திரிக்கு ஈஸ்வரிக்கும் வந்துட்டு எதுவுமே புரியாம நின்றுட்டு இருக்காங்க. என்ன மதினி இதெல்லாம், அண்ணன் வந்துட்டு இப்படி சொல்லிட்டு போயிட்டாரு, இந்த தமிழ்ச்செல்வி டாக்டருக்கு படிக்கிறத படிக்க விட முடியாம பண்ணலான்னு பார்த்தா அது முடியாம போயிடுச்சு, இப்ப என்ன மதினி பண்றது அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க சாவித்திரி வந்துட்டு ஈஸ்வரி பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சாவித்திரி, ஈஸ்வரி, தாமரை எல்லாரும் பேசிட்டு இருக்க, அந்த பக்கம் தமிழ்ச்செல்வி போயிட்டு இங்க அப்பத்தாட்ட பேசிட்டு இருக்காங்க. அப்போதான் இங்க மோகனா வந்துட்டு கூட நின்றுட்டு இருக்காங்க. அந்த டைம்ல தான் இங்க தமிழ்ச்செல்வி போயிட்டு அப்பத்தாட்ட பேசிட்டு இருக்காங்க. அம்மாச்சி பாத்தீங்களா, மாமாயும் வந்துட்டு என்னை பரீட்சைக்கு படிக்க வைக்க போறாராம், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அம்மாச்சி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இங்க தமிழ் வந்துட்டு இங்க அப்பத்தாட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்பதான் இங்க அப்பதான் வந்துட்டு எனக்கும் ரொம்ப சந்தோஷம், நீ என் பையன் ராஜாவும் வந்துட்டு உன்னை படிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டான், அவன் சொன்னான் அப்படின்னா கண்டிப்பா செய்வான், நீ பட்ட கஷ்டத்துக்கு நீ அவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த பரீட்சை எழுதுன, இப்போ அது எல்லாத்தையுமே வந்துட்டு நீ இப்போ டாக்டர் ஆகிறதுக்கு உதவி பண்ணியிருக்கு. நல்ல நேரத்துல அந்த கட்சி தலைவர் வந்துட்டு உனக்கு உதவி பண்ணிட்டு போயிருக்காரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க அப்பதான் வந்துட்டு தமிழ் பார்த்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்பதான் இங்க அப்பதான் வந்துட்டு சேதுவை பார்த்துட்டு, எலே சேது பார்த்தல உங்க அப்பனே வந்துட்டு இவளை இப்போ டாக்டர் படிக்க சொல்லிட்டான். இதுக்கு மேல இவ படிக்கிறது எல்லாமே நீ தான் பார்த்துக்கணும். இதுக்கு மேல எந்த ஒரு பயமும் இல்லாம இவளை படிக்க வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க அப்பதான் வந்துட்டு சேது பார்த்து சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே சரி சரி அப்பத்தா, அதான் அப்பா தான் சொல்லிட்டார்ல, அதான் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சேது வந்து கிளம்பி போயிறாரு. அதுக்கப்புறம் தான் இந்த பக்கம் தாமரை, ஈஸ்வரி, சாவித்திரி யாரும் பேசிட்டு இருக்காங்க. அப்பதான் என் சாவித்திரி வந்து ஈஸ்வரிட்ட, மதுரை இந்த விஷயத்தை எப்படி விடக்கூடாது, இவ தமிழ்ச்செல்வி டாக்டருக்கு படிக்கிறத எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் மதினி அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க சாவித்திரி, ஈஸ்வரி, தாமரை எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அப்பதான் இங்க ஈஸ்வரி வந்துட்டு இங்க சாவித்திரி பார்த்துட்டு, அத்தாச்சி இதை எப்படியும் விடக்கூடாது, அந்த தமிழ்ச்செல்வியை மாமா டாக்டருக்கு படிக்க வைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அவர் வாயால திரும்பவும் தமிழ்ச்செல்வியை டாக்டருக்கு படிக்க வைக்க போறதுல அப்படிங்கிற மாதிரி ஏதாவது நம்ம பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் இங்க ஈஸ்வரி வந்துட்டு தாமரையும் சாவித்திரி பார்த்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப பொறுத்து வந்து பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதையும்.